எல்லாருக்கும் வணக்கம். அட்டகாச பாபுவின் சிறிய ஆதங்கம், என்னுடைய ஆதங்கமான பேச்சு, அதுக்கான இந்த வீடியோ. இது எதை சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, எங்கள் அண்ணன் அஜித். நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து எங்கள் அண்ணன் அஜித்தை பற்றி சில பேர் தரைக்குறைவாக பேசுகிறாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு இந்த வலைப்பேச்சுன்னு இருக்குல்ல, வலைப்பேச்சுன்னு ஒரு மூணு பேர் உட்காந்து சினிமா விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் ஒருத்தர் வந்து இந்த அவர் பேர் வந்து அந்தனோ ஏதோ ஒரு பேர், அவர் பேர் நம்மளுக்கு சரியாக தெரியல, தெரியும் இப்போ ஞாபகம் வரல சடனாக. அவர் வந்து என்ன சொல்ற, இந்த பத்மபூஷன் விருது கொடுத்ததுக்கு இவர் வந்து தகுதி இல்லை, அவருக்கு ஏன் அந்த விருது கொடுத்தாங்க, அது வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது, விஜய் இன்னைக்கு அரசியல் வந்ததுக்காக அஜித்தை நம்ம கவர் பண்ணணுன்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு மீனிங் பண்ணி பேசுகிறாரு ஒன்று. ரெண்டாவது, இவர் எந்த நிகழ்ச்சிக்கும் வரமாட்டுறாரு, யாரையும் மதிக்க மாட்டுறாரு, அவர் வந்து புறக்கணிக்கணும் நம்ம அப்படின்னு பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நான் பதில் அதிகமாக கொடுக்கலாம், இல்லை ரஃபாவும் பேசலாம். நான் எங்கள் அண்ணனை ரோல் மாடலாக எடுத்ததுக்காக ஒரு அளவோடு பேசணும், அளவோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறவன், அதை நான் ஃபாலோ பண்ணுறவன். அதுக்காக நான் ஒரு அளவோடு பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் அண்ணனை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, அவரை நாங்கள் வந்து ஒரு நடிகராக மட்டுமே பார்க்கல, ஒரு நல்ல மனுஷனாக பார்க்குறோம். இன்றைக்கும் தான் உழைப்புல இருந்து வர காசுல எல்லாருக்குமே உதவி செய்கிறாரு. அவர் வந்து வெளியே யாருக்குமே எதுவுமே சொன்னது கிடையாது, நான் இவ்வளோ உதவி செய்கிறேன், நான் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது. அவர் பேரை வச்சு ரசிகர் எவ்வளவோ பேர் நாங்களும் உதவி பண்ணுறோம். அந்த பெருமையும் அவரை தான் போய் சேரும். அதை ரோல் மாடலாக வைக்கிறோம்ல, நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம பார்த்துட்டா நமக்கு மேலே இருக்கிறவன் நம்மளை பார்த்துப்பான். ஓகேவா? இதை தான் நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை மொழியாக எடுத்துக்கிட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து அவர் உழைப்புல வர காசை அவர் செலவு பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ பேர் பணம் வச்சிருக்காங்க. அவ இவரை விட அதிகமா பணம் வச்சிருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. இவர் அளவுக்கு பண்றவங்க யார் இருக்கா? நீங்க வந்து சொல்லுங்க. அந்த மாதிரி குறிப்பிட்டு யாராவது இருந்தா சொல்லுங்க. இதுலனால பலன் அடைஞ்சது, அந்த பலன் அடைஞ்சவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க தான் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சிருக்காரு, நாங்க இந்த மாதிரி வந்து பண்றோம் அப்படின்னு. அதுதான் வந்து அந்த பெரியவங்க சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், நீ எதை விதைக்கிறியோ அதுதான் உனக்கு பின்னாடி அறுவடையா கிடைக்கும். ஓகேவா? இவர் நல்லதை விதைச்சிட்டே போறாரு, அதனால அவருக்கு வந்து நல்ல பேர் கிடைக்குது. அது யார் நல்லது செஞ்சாலுமே அது நல்ல பேர் கிடைக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவரை வந்து தப்பா பேசுறத நிறுத்துங்க. அதாவது ஒருத்தன் இறந்த பிறகு இந்த இந்த உலகத்திலே எப்படி தெரியுமா, ஒருத்தர் இறந்த பிறகு அவர் வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க, இவர் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, அவர் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்றது. ஃபர்ஸ்ட் வந்து கூட இருக்கிறவங்கள வந்து மதிக்க பாருங்க. வந்து அவரை வந்து தப்பானவர்னு நீங்க மீன் பண்ற அளவுக்கு, அவரை குறிப்பிட்டு பேசுற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? நம்ம ஒருத்தர் விமர்சனம் பண்ணா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தகுதி இருக்கணும். நீ என்ன பண்ணிருக்க, நீ ஒரு ஆளை விமர்சனம் பண்றதுக்கு உக்காந்து பேசி சம்பாதிக்கிற ஆளுங்க நீங்க, அடுத்தவங்களை பேசி பேசி சம்பாதிக்கிற ஆளுங்க. அப்ப நீங்க வந்து ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணக்கூடாது. முடிஞ்சா ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணு, ஹெல்ப் பண்றவங்கள தரைக்குறைவா நீ பேசக்கூடாது. நான் கடுமையாகவும் பேசலாம், இருக்கிற கோபத்துக்கு நான் எவ்வளவோ பேசலாம், இருந்தாலும் நம்ம கட்டுப்பாடா இருக்கணும்னு நம்ம ரோல் மாடலா இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி இருக்கோம். ஓகேவா? அவர் என்னென்ன உதவி செஞ்சிருக்காரு, அவரை எப்படி வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்கன்றத சில வீடியோலாம் இருக்கு, அதெல்லாம் பாருங்க. சில வீடியோ தான் நிறைய இருக்கு, பார்க்கணும்னா வருஷம் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கலாம். சில வீடியோ இருக்கு, அதை பாருங்க, உங்களுக்கு அதை பார்த்தாவது புரியுது. ஒரு விஷயம் சொல்றேன், அவர் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போறாரு. எவ்வளவோ பேரு தான் கூட பத்து பேர் இருந்தாலே தலகணம் புரியாம ஆடுவானுங்க. அந்த பத்து பேரை வந்து எந்தெந்த கெட்ட வழியில யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிப்பாங்க தன்னுடைய சுய லாபத்துக்காக. ஓகேவா? ஆனா இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் யூஸ் பண்ணாம நினைச்சா எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு வரானுங்க, கட்சி ஆரம்பிக்கிறாங்க. நான் சாரி, யாரையும் தப்பா நினைக்காதீங்க, இப்ப கட்சி ஆரம்பிச்சவரை நான் சொல்லலை, இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சொல்றேன். வராங்க, கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன தம்மா பண்றாங்க, கொஞ்ச நாள் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற இடமே தெரியாம எங்கனா போயிட்டு அவங்க பாட்டுன்னு ஜாலியா இருக்காங்க. அவங்களுக்கு கூட அவங்கள நம்பி வந்தவனால ரோட்ல விட்டுறானுங்க. அவனுங்க பாட்டுன்னு ச சண்டை போடுறது, கத்துறது, சுத்துறதுன்னு இருக்காங்க.
எல்லா அஜித் ஃபேன்ஸ் போய் கேட்டேன், உனக்கே அஜித் பிடிக்கும், உனக்கே அஜித் பிடிக்கும். எவனுக்கு பதில் தெரியாது. ஏன்னா அவங்க யார்ட்டையுமே வார்த்தைகள் வரல, எல்லாருடைய கண்ணுலையும் மனசுல இருக்கிற அன்பதான் பாருங்க. இதான் அஜித் பல இடங்கள்ல பதிவு பண்ணுவார்.
I think my fans love me unconditionally.
வார்த்தைக்கு பேரு அன்கண்டிஷன்.
ரொம்ப லாயலா இருந்திருக்காங்க.
ஒரு சின்ன கருத்து ஒன்று சொல்லணும்னு தோணுது. என்னன்னா, ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு குழந்தைய பெற்றுட்டாங்கன்னா அந்த குழந்தைய வந்து கட்டுப்பாடாக கரெக்டாக வளர்க்கணும், ரீசனாக என் குழந்தை இருக்கணும்ன்ட்டு ப்ரொசீஜராக இருக்க அப்பா அம்மா மட்டும்தான் யோசிப்பாங்க. சில பேர் பெற்று போட்டு குப்பை தொட்டில் போட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் அவங்க இஷ்டத்துக்கு போயிடுவாங்க, குழந்தைங்க அதுக்கு பாட்டுன்னு போய் அனாதையாகவும் சுத்தும். ஆனால் சில அம்மா அப்பா மட்டும்தான் ப்ரொசீஜராக இருப்பாங்க, அந்த குழந்தைங்க நல்லபடியாக வளர்ந்து வரணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எங்கள் அண்ணன் எங்கே இருந்தாலும் ஒரு ஒரு சொல்யூஷனோ, ஒரு ஒரு அட்வைஸோ, ஒரு ஒரு வழிகாட்டுதல், ஒரு குருநாதர் எப்படி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டே வருவார். நீங்கள் இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது. இது வந்து தூரம் இருந்து பார்க்குறவங்க யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு அவர் ஒரு அண்ணனாகவும் நாங்கள் ஒரு தம்பியாகவும் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து அது கனெக்ட் ஆகும். எங்களில் சில பேருக்கு புரியுதா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் புரியுது அவர் என்ன சொல்கிறாரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது.
ரசிகர்களா இருங்க.
பட் ரசிகர்களாக மட்டும் இருக்காதீங்க. படிக்கிறவங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போறவங்க இன்னும் கடுமையாக உழைக்கணும். இளைஞர்களாக இருக்கீங்க, அந்த டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
வந்து அவருக்கு அக்கறை இல்லாம, அதாவது ரசிகரை சந்திக்க மாட்டுறாரு அப்படின்னு ஒரு குறைய வந்து எல்லாருமே சொல்றாங்க. நான் வந்து அக்யூரேட்டா சொல்றேன், அவர் ரசிகருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கண்டிப்பா எதுனா ஒண்ணு பண்ணுவாரு. அவருடைய யோசனை அந்த மாதிரி, எல்லாரும் மாதிரி அவர் யோசிக்க மாட்டாரு. நீங்க வேணா ஃபியூச்சர்ல பாருங்க, நான் இப்ப சொல்றது உங்களுக்கு வந்து பிற்காலத்துல உங்களுக்கு தெரியும். வலைபேச்சில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறேன். நீங்க வந்து சினிமாவை பத்தி தானே சம்பந்தப்படுத்தி பேசுறீங்க. சினிமால எவ்வளவோ தப்பு பண்றவன், அராஜகம் பண்றவன், லேடிஸை போய் டார்ச்சர் பண்றவன்லாம் இருக்கான். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? ஒரு நல்லவங்களை குறை சொல்லணும்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க. வலைபேச்சில் இருக்கீங்களே, உங்களை தான் நான் கேள்வி. ஒரு சின்ன யோசனை சொல்றேன். எல்லாருமே வந்து நடிகருடைய நடிகர்லாம் இருக்காங்கல்ல, எல்லாருமே வந்து ரசிகருடைய ரத்தத்தை உறிஞ்சி அவங்க வாழ்வாங்க, சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏசி ரூமு, பெரிய அரண்மனை மாதிரி வீடு, காரு, நல்ல உணவு அப்படின்னு. ஆனால் அவங்க ரசிகருங்களாம் வந்து சாப்பிட்றானுங்களா இல்லையான்லாம் பார்த்தது கிடையாது. இவர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்றாரு. சில பேருக்கு அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஆளை பத்தி நான் இங்க பேச வேணாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இவர் வந்து நடிகருங்க நடிகரா இருந்து தன்னுடைய ரசிகருடைய உழைப்புல வாழணும், அவனுங்க ரத்தத்தை உரியணும்னு ஒருபோதும் இவர் நினைச்சது கிடையாது. அது எவ்வளவு பெரிய விஷயம். பொறாம நிறைஞ்ச உலகம் இது. இந்த உலகத்துல நாங்க எப்படி ஒரு நல்லவரை விட்டு கொடுக்க முடியும்? அதனாலதான் நாங்க விட்டு கொடுக்காம என்னைக்கும் இருக்கோம். இந்த வலைப்பேச்சில் இருக்கிற உங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். வேண்டுகோள் என்னன்னா, நீங்க ஒரு லிஸ்ட் அவுட் எடுக்கணும். ஒரு சின்னதா லிஸ்ட் அவுட் எடுத்து அஜித் உண்மையிலேயே நல்லவரா கெட்டவரா, அவர் நல்லது செஞ்சிருக்காரா இல்லையா அப்படின்றது நீங்க அக்யூரேட்டா ஆணித்தனமா நிரூபிச்சு வெளியே காட்டணும். இதை ஏன் நான் சொல்றேன்னா, உங்களுக்கும் அவர் யாருன்றது தெரியும், அதே சமயம் நீங்க எங்களுக்கும் யாருன்றது தெரிய வைக்க முயற்சியும் பண்ணலாம். ஓகேவா? நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணுன்றதை நான் விரும்புறேன். நீங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே விசாரிங்க, அஜித் நல்லவரா கெட்டவரா அப்படின்றது. அதை வச்சு நீங்க எல்லாமே நோட் பண்ணி லாஸ்ட்ல நீங்க வந்து மக்களுக்கு அதை விளக்குங்க. ஒரு எவ்வளவோ பேசி வீடியோ போடுறீங்க, ஏன் இந்த ஒரு வீடியோ சின்னதா எடுத்து போடுங்களேன். அஜித் உண்மையிலேயே நல்லவரா கெட்டவரா, அவர் எல்லாருக்கும் வந்து அவர் எம்ஜிஆர்னு சொல்றாங்க, அடுத்து எம்ஜிஆர் அவர் தான் சொல்றாங்க, எம்ஜிஆர் மாதிரி அவர் எல்லாருக்கும் உதவி பண்றாருன்னு சொல்றாங்க அப்படின்னு. எம்ஜிஆர்ன்றது எல்லாருமே சொல்லலை, எம்ஜிஆர் கூட நெருங்கி பழகினவங்களே அவரை சொல்லியிருக்காங்க. சோ சொல்லியிருக்காரு, அப்புறம் விவேக் சொல்லியிருக்காரு, மயில்சாமி சொல்லியிருக்காரு, ஏன் அந்த புரட்சி தலைவி தலைவி அம்மாவே வந்து அவர் தான் வந்து ஆட்சியில வந்து உக்காரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. அவரு அவன் ஒரு போஸ்டிங் கட்சியில ஓடுவானுங்க, இந்த கட்சியை விட்டு அந்த கட்சிக்கும், அந்த கட்சியை விட்டு இந்த கட்சிக்கும், கட்சிக்கு ஆசை பதவிக்கு ஆசைப்பட்டு கட்சி ஆரம்பிக்கிறது எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகேவா? ஆனால் அப்படி இருந்தும் இவர் எதுக்குமே ஆசைப்படாமல் இவர் தான் வேலையை விட்டு பார்த்துட்டு நான் அவர் பாட்டுன்னு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. தான் கையில் இருக்கிற காசை எடுத்து நல்லது பண்ணுறாரு. ஓகேவா? இவரை பற்றி நீங்கள் வெளியே தெரிஞ்சு விசாரித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கும் சொல்ல முயற்சி பண்ணணும். இது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன் வலைப்பேச்சுக்கு. நம்ம எவ்வளோதான் ஒருத்தர் நல்லவர், அவர் இந்த மாதிரி உதவி பண்றாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது, யாரு இவங்க எப்படிப்பட்ட ஆளு அப்படின்றது. அவங்க வந்து எப்படி தெரியுமா, இந்த அதாவது நல்லவங்க கெட்டவங்க தெரியாம குலைக்கிறது நாயோட புத்தி. நாய்கள் போலவே இங்க சில மனிதர்களும் உண்டு. அந்த மனிதர்கள் பேசுறத சாரி அந்த நாய்ங்க குலைக்கிறத கண்டு நல்லவங்க ஒருபோதும் மனசு மனம் வருந்தவும் கூடாது, கண் கலங்கவும் கூடாது. காலப்போக்குல அந்த நாய்கள் கல்லடி பட்டும் சாகலாம், வெறி ஏறி முத்தி அதுவே போய் இறந்தும் போகலாம். ஓகேவா? அந்த நாய்கள் குலைக்கிறத நல்லவங்க எந்த சூழ்நிலையிலையும் பெருசா எடுத்துக்க கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து. அந்த நாய்களே ஒரு நாள் திருந்ததுக்கும் வாய்ப்பு உண்டு, இல்லை அதுங்களே வெறியேறி போய் சாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஓகே, இது எனக்கு சில வீடியோ பார்க்கும்போது பேசணும்னு தோணுச்சு, அதனால பேசினேன். இது எங்கள் அண்ணனுக்காக குறிப்பிட்டு பேசினாலும் சில நல்லவங்களும் இதை மாதிரி பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கும் இப்போ நான் சொன்ன வார்த்தை லாஸ்ட்டாக பொருத்தமாகும். யாருமே வந்து உங்களை இருக்கிற உங்களை சுற்றி இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து அச்சப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. உங்கள் எண்ணம் சுத்தமாக இருக்குது, உங்கள் செயல் சுத்தமாக இருக்குன்னா நீங்கள் எங்கள் அண்ணன் அஜித் மாதிரி தான். அப்படி தான் நான் நினைப்பேன். அவரை ரோல் மாடலாக நினைக்கிறதுனால நான் அப்படி தான் நினைப்பேன். அதே மாதிரி நீங்களும் இருங்க. யார் என்ன சொன்னாலும் என்ன இது பண்ணாலும் காதில் வாங்கிக்காம நம்ம நல்லதை மட்டுமே பண்ணிக்கிட்டு நல்ல வழியில போய்கிட்டே இருந்தால் கடவுள் நம்மளுக்கு துணை இருப்பார். எங்கள் அண்ணன் சொல்கிறத நானும் சொல்கிறேன். நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம பார்த்துக்கிட்டா நமக்கு மேலே இருக்கிறவர் நம்மளை பார்த்துப்பார். ஓகே, பாய்.